நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரங்களை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து வேலைவாய்ப்பு வந்து விட்டுருக்காங்க. அது வந்து அலுவலக உதவியாளர் பணியிடம், சரிங்களா? அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக் உண்டான ஒரு வேலைவாய்ப்பு, சரிங்களா? வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு ஒரு காலி பணியிடம். இது பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் காலி பணியிடத்தை நிரப்பதற்கான ஒரு அறிவிப்பு. நான் இது ஏன் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லா மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேலைவாய்ப்பு விவரம் இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே போல் பிடிஎஃப் அது லிங்க்கு எல்லாமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் அந்த வெப்சைட்டில் இருக்குது. அந்த பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி அதை ஃபார்மேட் எடுத்து படித்து பார்த்து இதே கல்வி தகுதியோடு இருக்கும். அதே போல் டிரைவர் அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி டிரைவர் வேக்கன்சி எல்லாமே கூட கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் அதை பார்த்து ஃபில் பண்ணி விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாத மாதிரி இருந்திருந்தால் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கிறோம், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். அதை இன சுழற்சி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேக்கன்சி அந்த அடிப்படையில் வந்து அறிவிப்பு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா பொது போட்டி 18 1/7/2023 படி 18 வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்கணும். 7/12/2023 பிற்பகல் 5:45 மணிக்கு ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் வத்திராயிருப்பு என்ற முகவரிக்கு நேரடியாக அல்லது பதிவு தபால் மூலமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு அப்படியே கீழே இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இதே போல் நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லும் விட்டுருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து அந்த வெப்சைட்டில், அந்த டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் பார்த்து நீங்கள் வந்து அந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க, சரிங்களா? அதான் இந்த வீடியோ பதிவோட நோக்கம், சரிங்களா? தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே.